வணக்கம். தமிழகத்தில் நாற்பது தொகுதிகளை வென்றாலும் எந்த ஒரு பயனும் இல்லை. ஸ்டாலின் அவர்களது கதை முடிய போகிறதா? வெளியான தகவலால் அதிர்ச்சியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தொண்டர்கள். கிட்டத்தட்ட நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் தமிழகத்தில் வெற்றி வாய்ப்பை திமுகவிற்கு ஏற்படுத்தி தந்தாலும் மத்தியில் திமுகவின் கூட்டணியான இந்தியா கூட்டணிக்கு எந்த ஒரு பெரும்பான்மையும் இல்லாத காரணத்தினால் தற்பொழுது ஆட்சியை கைப்பற்றாத முடியாத நிலை உருவாகியிருக்கிறது. மத்தியில் மூன்றாவது முறை பாஜக ஆட்சி அமைக்கப் போகிறது கூட்டணி கட்சியின் ஆதரவுகளோடு. இந்த சூழ்நிலையில்தான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் என்றே நாம் கூறலாம். தமிழகத்தை பொறுத்தளவிற்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீண்டும் தங்களது வேலைகளை தொடங்கிவிட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் வரை தமிழகத்தை பொறுத்தளவிற்கு பாஜக வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்த முடியாது. ஆகையால் தமிழகத்தில் பாஜகவினர்கள் ஆதரவோடு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் ஸ்டாலின் அவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டும் அல்லது ஸ்டாலின் அவர்களை தவிர மற்ற அமைச்சர்கள் சிறைக்கு செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மாற்றத்தை உருவாக்க முடியும் என்ற முறையோடு தற்பொழுது மீண்டும் அமலாக்கத்துறை அதிகாரிகள், சிபிஐ துறையினர்கள் டெல்லியில் இருந்து தற்பொழுது திட்டம் ஒன்றை போட்டுள்ளார்கள். பாஜகவினர்கள் மத்தியில் தற்பொழுது மீண்டும் ஆட்சி அமைத்தவுடன் முதல் கையெழுத்து ஸ்டாலின் அவர்களது ஊழலை பற்றியான முழுமையான அதிகாரப்பூர்வமான ஆதாரத்துடன் டெல்லியில் எப்படி நூறு கோடி மதுபான ஊழல் கொள்கை வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டாரோ அதே நிலைமை தமிழகத்தில் நடக்கும் என்ற தகவல்களை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். சொல்லப்போனால் தமிழகத்தில் அடுத்து இரண்டு ஆண்டுகளில் மிகப்பெரிய ஒரு மாற்றமே நடக்கலாம். கிட்டத்தட்ட ஸ்டாலின் அவர்கள் நாற்பது தொகுதிகளில் வென்றாலும் எந்த ஒரு பயனும் இல்லை. மிகப்பெரிய ஒரு பேராபத்துடன் தற்பொழுது வரை ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான நிலையில்தான் இருக்கிறார். எப்ப வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம். அண்ணாமலை அவர்கள் தோல்வியடைந்ததை கொண்டாடும் விதமாக நடு ரோட்டில் ஆட்டுக்கிடாவை வெட்டிய காணொளி இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. தோல்வியடைந்தால் அவர்களை வெட்டி விடலாமா என்பதற்கேற்பதான் திமுகவினர் செயல்பாடுகளும் இருப்பதாக இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. வெற்றி அடைந்து விட்டோம், மக்கள் உங்களை தேர்வு செய்து விட்டார்கள், ஆனால் நீங்கள் மக்களுக்கு கொடுக்கின்றது வன்முறையா என்ற கேள்வியையும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கடுமையான விமர்சனத்தையும் முன்வைத்திருக்கிறார். அவர் கூறுவது சரியாகத்தான் இருக்கிறது. கோவையை பொறுத்தளவிற்கு நான்கு லட்சம் ஓட்டுக்கள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறாரே தவிர டெபாசிட்டை ஒன்றும் இழக்கவில்லை. அப்படி டெபாசிட்டை இழந்தாலும் கூட தோல்வியடைந்தால் வெற்றிவிடலாம் என்று கூறினால் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆண்டு வரை பத்து ஆண்டுகள் தோல்வியுற்ற திமுகவை என்ன செய்யலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.